அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். சத்தியம் காக்க வனம் புகும் தனக்கு ஆதரவாய் அயோத்தியில் தந்தையை பேணி வருவது சத்தியத்தை காப்பது போன்ற சிறப்புடையது என ராமன் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி பன்னிரண்டு. செம்மை மிகு சத்தியம்பேன் சிறப்பதனை செய்திடுவீர், அம்மா நின் மகனுக்கே ஆசி மழை பெய்திடுவீர், இம்மையிலே வாழ்வெனக்கும் இனிதாகும் மெய்யருள்வீர், நம்மை வந்து சார்ந்த பணி நலமுறவே உய்வருள்வீர். இதுவே அந்த ஐநூற்றி பன்னிரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். செம்மை மிகு சத்தியம்பேன் சிறப்பதனை செய்திடுவீர் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசத்துக்கு செல்லவிருக்கும் தன்னுடன் தன் தாயாகிய கோசலை தாயும் உடன் வருவதாக கூறிய நிலையில் தன்மேல் பெரும் அன்பு கொண்ட அத்தாயிடம் ராமன் அவளை தந்தையை பேணும் கடமையினை செய்ய அயோத்தியிலே இருக்குமாறு கூறி அத்தாயின் விருப்பத்தை ஏற்க மறுத்தான். அவ்வாறு அவன் ஏற்க மறுத்த நிலையில் தனது தந்தையின் சத்தியத்தை காக்கும் பணிக்காக வனவாசம் செய்ய போகும் தனக்கு ஒத்துழைப்பினை தருவதற்காக தனது தாயாகிய கோசலையானவள் அயோத்தியில் தந்தைக்கு அருகில் இருந்தவாறே அவரை பேணி காப்பாற்ற வேண்டும் என்றும், அவ்வாறு தன்னுடன் வனத்துக்கு வராமல் தந்தைக்கு அருகில் இருந்தவாறே அவரை பாதுகாத்து வரும் பணியினை செய்து வருவதன் மூலமாய் தந்தைக்கு இடர் எதுவும் வாராமல் பாதுகாப்பது மட்டுமன்றி தந்தையின் சத்தியத்தை காக்க வனம் செல்லும் தனது கடமைக்கும் ஒத்துழைப்பினை நல்கும் செயல் அது. ஆகையால் அத்தகைய சிறப்புமிக்க பணியை தன்னரும் தாயாகிய அவரே செய்ய வேண்டும் என்றும், அம்மா நின் மகனுக்கே ஆசி மழை பெய்திடுவீர், வனவாசம் செய்ய போகும் தன்னை வாழ்த்து மழையால் நனைய வைக்க வேண்டும் என்றும் அந்த அன்பு தாயிடம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டான். இம்மையிலே வாழ்வெனக்கும் இனிதாகும் மெய்யருள்வீர். அத்துடன் தனது தந்தையின் சத்தியத்தை காப்பது என்னும் தலை சிறந்த கடமையை சிறப்புடன் செய்வதற்கு ஆவலுடன் காத்திருக்கும் தனக்கு அக்கடமையை நன்கு செய்வதன் மூலமாய் மட்டுமே இம்மை என்னும் இந்த பிறவியில் இப்புவியிலே தான் அடைந்துள்ள வாழ்க்கையை இன்பமயமானதாக ஆக்க முடியும் என்பதால் தந்தையை பேணும் பணியிலே உண்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும், நம்மை வந்து சார்ந்த பணி நலமுறவே உய்வருள்வீர். தம்மை வந்து சேர்ந்துள்ள அக்கடமைகள் யாவும் சிறப்புடன் நலமுடன் வெற்றியை எய்துவதற்காக தனது தாயானவள் தந்தையை காப்பதற்கு வழங்கும் ஒத்துழைப்பினால் அக்கடமைகள் யாவையும் வெற்றிகரமாய் ஈடேறி இடுக்கண் என்னும் துன்பத்தில் இருந்து தப்புதல் என்னும் உய்வினை அடைவதற்கு அதுவே உதவும் என்பதால் அக்கடமைகளை உண்மையுடன் செய்யுமாறு அத்தாயுடன் ராமன் அன்போடு கேட்டுக்கொண்டான். இதுவே இந்த ஐநூற்றி பன்னிரெண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி பதிமூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.